அப்படின்னு மணிவாசக பெருந்த அருள் செய்தார். மல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. அரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவாசக பெருந்த அருள் செய்தார். எனவே இறைவன் இங்க இருக்கான். என்னுள் இருப்பவனை என்னால காண முடியாம தவிக்கிறனே. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவா காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவாசக பெருந்த அருள் செய்தார். எனவே இறைவன் இங்க இருக்கான். என்னுள் இருப்பவனை என்னால காண முடியாம தவிக்கிறனே. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவாசக பெருந்த அருள் செய்தார். எனவே இறைவன் இங்க இருக்கான். என்னுள் இருப்பவனை என்னால காண முடியாம தவிக்கிறனே. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவாசக பெருந்த அருள் செய்தார். எனவே இறைவன் இங்க இருக்கான். என்னுள் இருப்பவனை என்னால காண முடியாம தவிக்கிறனே. செங்கமல அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவாசக பெருந்த அருள் செய்தார். மல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம். கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. அரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவாசக பெருந்த அருள் செய்தார். எனவே இறைவன் இங்க இருக்கான். என்னுள் இருப்பவனை என்னால காண முடியாம தவிக்கிறனே. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை அங்கள் பெருமானை பாடி நலம் திகழ. பாடுனா நலம் கிடைக்கும், பாடி நலம் திகழ அப்படின்னு மணிவா அமுதை அங்கள் பெரும்.